நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. நீங்கள் செய்த நன்மை தீமைகள் காலம் குறித்து வைத்துக்கொண்டு நேரம் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பி கொடுக்கும். கர்மா என்பது காரணம் மற்றும் விளைவின் உலகளாவிய விதி. நீங்கள் விதைத்ததை அறுவடை செய்வீர்கள். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. எதுவும் தற்செயலாக விதியால் நடக்காது. உங்கள் செயல்களால் உங்கள் சொந்த விதியை உருவாக்குகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் கடந்த கால கர்மாக்களின் விளைவாகும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் விதைக்கின்ற விதை எந்த ரகத்தை சேர்ந்தது என்பதை காலம் நமக்கு காட்டிக் கொடுக்கும். எரியும் நெருப்பில் கவனம் வைப்பது போல ஒவ்வொரு நிகழ்விலும் கவனம் வையுங்கள். எதை செய்தாலும் தெரிந்து செய்யுங்கள். அதுவே வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பத்தை தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆற்றலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அநீதி செய்து மற்றவர்களுக்கு துன்பம் இழைப்பவர்கள் வென்றதாக சரித்திரம் இல்லை. அவர்கள் தோல்வியை தழுவுவது உறுதி. தீய செயல்கள் தொடக்கத்தில் தேன் போல இனித்தாலும் முடிவில் துன்பத்தையே கொடுக்கும். உங்களின் துன்பங்களுக்கு மற்றவர்களை குறை கூறுவதை நிறுத்துங்கள். பாவம் அதன் சொந்த நரகத்தையும் நன்மை அதன் சொந்த சொர்க்கத்தையும் உருவாக்குகிறது. ஆகாயத்துக்கு சென்றாலும் நடுக்கடலுக்கு சென்றாலும் மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயலை செய்தவர் அதன் விளைவுக்கு தப்பவே முடியாது. விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. எப்படி ஒருவனுடைய நிழல் அவனை தொடர்கிறதோ அப்படி நேர்மறையான மனதுடன் செயல்பட்டால் இன்பம் அவனை தொடரும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை. இவை இரண்டும் இணைந்து செயல்படுகின்றது. உங்கள் மகிழ்ச்சிக்கும் துன்பத்துக்கும் நீங்களே காரணம். உங்கள் மீதுள்ள குறைகளில் கவனம் செலுத்துங்கள். நல்ல வழியில் நிர்வகிக்கப்பட்ட மனம் மனிதனை செம்மைப்படுத்துகிறது. அதனால் வரும் நன்மை எல்லையற்றது. தூய்மையான சிந்தனைகளும் செயல்களும் ஒருவனை தொடர்ந்து வரும் நிலவைப் போல என்றும் ஆனந்தத்தை தரும். அக்கறையின்றி செய்யும் எந்த செயலாலும் பலனேதும் உண்டாகாது. வாழ்வில் உண்டாகும் நன்மைக்கும் தீமைக்கும் அவரவர் செயல்களே காரணம். துன்பத்தை ஒழிக்க விரும்பினால் மன தூய்மையுடன் வாழுங்கள். பாவ செயலில் மறந்தும் ஈடுபடக்கூடாது. அது பழுத்து பயன் விளைவிக்கும் போது தாங்க முடியாத வேதனையை உண்டாக்கும். பொய், களவு, சூது, வாது போன்றவை தொடக்கத்தில் நன்மை அளித்தாலும் முடிவில் தீமையையே அளிக்கும். மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் மரண நேரத்தை உன் கைகளால் குறிப்பதற்கு சமம் என்பதை ஒருபோதும் மறவாதே. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை.